இரண்டாம் பத்து நான்காம் திருவாய்மொழி. நித்தியசூரிகளோடு ஆழ்வாராலே கூட பொறாமையாலே ரொம்ப வருத்தப்பட்டு மயங்கி கிடக்கிறார் பராங்குஷ நாயகி, ஆழ்வாருடைய நாயிகாபாவம். அப்படி இருக்கக்கூடிய பராங்குஷ நாயகியினுடைய கலக்கத்தை பற்றி தாயானவள் சொல்லக்கூடிய பாசுரம் இந்த பதிகம்.
ஆடியாடி அகங்கரைந்து இசபாடிப்பாடி கண்ணீர் மல்கி எங்கன் நாடினாடி நரசிங்கா என்ன வாடிவாடும் இவ்வானுதலே. ஆடியாடி அகங்கரைந்து இசபாடிப்பாடி கண்ணீர் மல்கி எங்கன் நாடினாடி நரசிங்கா என்ன வாடிவாடும் இவ்வானுதலே. வானுதல் எம்மடவரல் உம்மை காணுமாசையுள் நைகின்னாள் விரல்வாணன் ஆயிரந்தோள் துணித்து உம்மை காண நீர் இரக்கமிரீரே. இரக்க மனத்தோடு எரியனை அரக்கும் மெழுகம் ஒக்கும் இவள் இரக்கமிழே இதற்கென் செய்கேன் அரக்கன் நிலங்கை செத்தீருக்க இலங்க செத்தவனே என்னும் பின்னும் மலங்குள் உள்ளுயர்த்தாயென்னும் உள்ளம் மலங்க எவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிக கலங்கிக் கைதொடும் நின்னிவளே. இவளிராப்பகல் வாய்வெறி தனகுவளையன் கண்ணநீர் கொண்டாள் வண்டதிவளம் தன்னந்துழாய் கொடி எனதவள வண்ணர் தகவுகளே தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரானென்னும் எனது அகவுயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் புகவுருகி நின்ன உள்ளுளே உள்ளுளாவே உலந்தொலந்த என வள்ளலே கண்ணனே என்னும் பெண்ணும் வெள்ள நேர் கிடந்தாய் என்னும் என கல்விதான் பட்ட வஞ்சனைய வஞ்சனே என்னும் கைதொடும் தன நெஞ்சம் மேவ நெடுதுயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சன செய்தே உம்மை தஞ்சம் என்ன இவள் வட்டனவே. பட்டபோது எழுவோதரியாள் பிரமட்டலர் தந்துடாய் என்னும் சுடர் வட்டவாய் நுதினேமியே நமது இட்டம் என்கொல் இவ்வேழைக்கு ஏழவேதை இராப்பகல் தனகேழில் ஒன்கண்ணநீர் கொண்டாள் களர் வாழ்வவேவ இலங்கசத்தே இவள் மாடநோக்கு ஒன்னும் வாட்டேன் மின. வாட்டமெல் புகழ் வாமனரை இசகோட்டி வஞ்சடகோ வஞ்சல் அமைபாட்டு ஓராயிரத்து பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே. வாட்டமில் புகழ் வாமனரை இசகூட்டி வஞ்சடகோ வஞ்சல் அமபாட்டு ஓராயிரத்துலிப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே.